உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. அது என்னடா அரிய வாய்ப்பு அப்படின்னு கேட்குறீங்களா? புரட்சி தலைவர் அவர்களுடைய அரிய புகைப்படங்கள், வீடியோக்கள், தொகுப்புகள் பார்ப்பதற்கு நம்ம Chennai Tamil trending சேனல் வந்து உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குது. இதெல்லாம் வந்து அபூர்வமான வீடியோக்கள். இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும் இல்லையா? அதை பார்க்கறதுக்காக உங்களுக்கு இலவசமாக உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். அதோடைய விவரத்தை நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். வணக்கம். புரட்சி தலைவருக்கு மிகவும் நெருக்கமானவர், மேலாளர், முன்னாள் அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர், திரைக்கதை ஆசிரியர், திரைப்பட தயாரிப்பாளர் மற்றும் mgr நாடக மன்றம், mgr பிக்சர்ஸ் பிரைவேட் லிமிடெட் என்கின்ற இரண்டு திரைப்பட தயாரிப்பு நிறுவனங்களுக்கும் ராமவீரப்பனை நிர்வாக பொறுப்பாளரார் ஐயா ராமவீரப்பன் அவர்கள் நூற்றாண்டை முன்னிட்டு அவரின் புதல்வர் தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று வாழும் திரு தங்கராஜ் அவர்கள் ஐயா ராமவீரப்பன் அவர்களின் ஆவணப்படத்தை தயாரித்துள்ளார். அதாவது வந்து ஆர் எம் வீரப்பன் அவர்கள் இருக்கார் இல்லையா, அவருடைய ஒரு குறும்படம் அதை வந்து தயார் செஞ்சிருக்காங்க. அந்த குறும்படத்தில் வந்து புரட்சி தலைவர்களுடைய அரிய வீடியோக்கள் வந்து நிறைய இடம் பெற்றிருக்கு. பார்ப்பதற்கு நமக்கே வந்து மெய்சிலிர்க்கும். ஐயா ராமவீரப்பன் அவர்களுக்கு திராவிட கழகங்கள் அதன் தலைவர்களும் ஆரம்பம் முதலே நல்ல நட்புடன் இருந்தார். இன்று இருக்கும் கட்சி தலைவர்களுடன் நட்புடன் இருந்தார். ஐயா ராமவீரப்பன் அவர்கள் ஆவணப்படத்தில் புரட்சித் தலைவர் சம்பந்தப்பட்ட அரிய புகைப்படங்கள், வெளியில் வராத வீடியோக்கள், காட்சிகள் உள்ளது. அதை நம் புரட்சித் தலைவர் பக்தர்கள் காண வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் சென்னை ஆல்பர்ட் திரையரங்கில் முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிறு அன்று காலை பதினொன்று முப்பதுக்கு முழு ஆவணப்படமும் திரையிடப்படுகிறது. அதாவது முப்பது வருகிற முப்பதாம் தேதி ஆல்பர்ட் திரையரங்கில் வந்து காலையில் பதினொன்றரை மணிக்கு வந்து இலவசமாக உங்களுக்கு அந்த ஆவணப்படத்தை போட்டு காண்பிக்கப்படும். அந்த ஆவணப்படத்தில் புரட்சி தலைவருடைய அரிய வீடியோக்கள் வருகிறது. அது பார்ப்பதற்கு உங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கும். இதை பல கழக தலைவர்கள், நடிகர்கள், பிரபலமானவர்கள் ஐயா ராமவீரப்பன் அவர்கள் சிறப்பை மக்களுக்கு தெரிவிக்கிறார்கள். புரட்சி தலைவர் நமது அறிவுறுத்திய கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு நினைவில் கொண்டு பண்பு குறையாமல் நடந்து கொள்ள வேண்டும். புரிஞ்சுதுங்களா? அதுவே நம் புரட்சி தலைவர் ஐயா ராமவீரப்பன் மற்றும் ஆவண படத்தை காண வரும் அவர்களது குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்களும் செலுத்தும் மரியாதை. மேலும் கண்ணிய குறைவு கண்காணிக்க காவல்துறையும் அங்கு இருக்கும். அதாவது வந்து ராமவீரப்பன் ஐயா அவருடைய ஃபேமிலியும் வந்து அன்னைக்கு படம் பார்க்க வருகிறார்கள். படத்தில் வந்து நிறைய காட்சிகள் வரும். அது வந்து நமக்கு வந்து முகம் சுளிச்சாலும் நம்ம அமைதி காத்து அந்த படத்தை வந்து பார்க்க வேண்டும். எந்த ஒரு கூச்சலோ சலசலப்பும் இருக்கக்கூடாது. அதுதான் இந்த விஷயத்தை தெரிவிக்கிறோம். ப்ளஸ் வந்து இதை கண்காணிக்க போலீஸும் அங்கே இருப்பாங்க. புரட்சித் தலைவர் அவர்களை காட்டும் போது சொல்லவே வேண்டாம், அது உங்கள் விருப்பம். புரட்சித் தலைவர் அவர்கள் இதுவரையில் வெளிவராத புகைப்படங்கள், வெளிவராத வீடியோக்கள், காட்சிகளை காண அனைவரும் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அனுமதி அனைவருக்கும் இலவசம். குடித்து விட்டு வருபவர்களுக்கு கண்டிப்பாக அனுமதி இல்லை. நோட் பண்ணிங்க, ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு வரவங்களுக்கு அனுமதி கிடையாது. இதை சிறப்பு காட்சி இதயக்கனி மாத இதழ் மற்றும் அனைத்து புரட்சித் தலைவர் பக்தர்கள் அமைப்புகளின் பேராதரவுடன் நடைபெறும். அனைவரும் ஆல்பர்ட் அரங்கில் முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிறு அன்று காலை கூடுவோம். அவர் சொன்ன கண்ணியத்துடன் நடந்து கொள்வோம். புரிஞ்சுதுங்களா? இந்த அரிய வாய்ப்பை தவற விடாதீர்கள். கண்டிப்பாக புரட்சி தலைவருடைய அரிய புகைப்படங்கள், வீடியோக்கள் இதெல்லாம் நம்ம வந்து பார்ப்பதற்கு தயாராக இருங்க. அதே மாதிரி புரட்சி தலைவர் காட்டும் போது நான் சொல்ல வேண்டாம், அது உங்கள் விருப்பம், எவ்வளோ என்ஜாய் பண்ணுவீங்க பண்ணுங்க. மற்ற தலைவர்களை காட்டும் போது நம்ம வந்து கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, இந்த ஒழுக்கம் வந்து நம்ம புரட்சி தலைவர் ரொம்ப முக்கியமானது இல்லையா? அதை வந்து நம்ம கட்டி காப்பாற்றணும். அதே மாதிரி ஆர் எம் வீரப்பன் ஐயாவுடைய ஃபேமிலியும் வந்து அன்னைக்கு வராங்க படம் பார்க்க. அதனால் நம்ம வந்து மரியாதையாக நடந்துக்கணும். அதுதான் அங்கே சொல்கிறது. இந்த திரைப்படம் வந்து முற்றிலும் இலவசம், யார் வேணால் வரலாம். ஆனால் வராதவங்க கண்டிப்பாக புரட்சி தலைவர் வீடியோக்களை மிஸ் பண்ணிடுவீங்க. நான் மறுபடியும் சொல்லிடுறேன், வருகின்ற முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினொன்று முப்பதுக்கு ஆல்பர்ட் திரையரங்கில் நம்மளாம் ஒன்று கூடி நம்ம புரட்சி தலைவர் புகழை பாடுவோம். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.